ஹலோ வீவர்ஸ், அடுத்து வரக்கூடிய 17 நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமையப்போகிறது. காரணம் என்னன்னா, தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களை இனி சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கடந்த சில நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இந்த சிரமங்களுக்கான ஒரு தீர்வானது இனியாவது கிடைக்கக்கூடுமா? இந்த கடைசி 17 நாட்களிலாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதாவது நல்லது நடக்கக்கூடுமா? இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களிலாவது தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடுமா? உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்டு இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்குமா? குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறதா? இல்லை என்றால் மேலும் தொடர்ந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு சில சிக்கல்களையும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளையும் நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்த தகவலை தான் நம்ம டீட்டெயிலா முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அதாவது தொழிலில் லாபம் கிடைக்காது, நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் சரி, இல்லைன்னா அதற்கு ஆப்போசிட்டா லாபம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே சரிங்க, நம்ம இந்த இரண்டு விஷயங்களையுமே முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய இன்புட்டை பார்த்தீங்கன்னா இனி நம்ம கொடுத்துட்டு வரும்போது அதற்கேற்ப ஒரு நல்ல மாற்றத்தை உணரலாம். அதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே போல ஏதாவது நல்லது நடப்பதாக இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டு நம்ம இன்னுமே அதிகப்படியான லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இதற்காக தான் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கி இனி வரப்போகின்ற நாட்கள்ல விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. விநாயகரின் ஆசியால காரிய தடை நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/8/2024 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 31/8/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட கடைசி 17 நாட்களை வைத்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கமான நாட்களாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது. அதாவது மாதத்துடைய முதல் பாதியில சில நெருக்கடிகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய சூழ்நிலைகளானது இருந்திருக்குங்க. சிலருக்கு தொழில் ரீதியாக இல்லைன்னா வேலையில நெருக்கடிகளானது ஏற்படலாம். அதே போல ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் 2 வாரங்களுக்கு செலவுகளானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாங்க. இதனால தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்க தான் பார்த்தீங்கன்னா சிக்கிக்கொள்வீர்கள். அப்புறம் ஏண்டா நம்ம இந்த வார்த்தையை பேசணும், கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு எல்லாம் நீங்க பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா யோசித்து இருந்திருப்பீங்க.
அதாவது முழுமையாக பொறுமை காப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய கவனம் முழுவதுமே வேலையில இருக்க வேண்டும். அதே போல கூடுதல் வருமானம் ஈட்டுவதில், கடன்களில் அடைப்பதில் உங்களுடைய கவனத்தை நீங்க செலுத்திட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோலை நீங்க அச்சீவ் பண்ணுவதோடு தேவையில்லாத சில மனக்குழப்பங்களை மனதில் போட்டுக்கொண்டு நீங்க வந்து குழம்பிக் கொள்ளாமல் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறத அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சு செயல்பட்டீங்கன்னாவே போதுங்க. எதிர்பார்த்த தொழில் ரீதியான மாற்றத்தையும் அதே போல பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்க வாழலாங்க. தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அதாவது தொழில் ரீதியாக கவனம் செலுத்துவதை தவறும் போது நீங்கள் அமைதியாக இருக்கின்ற பட்சத்தில் இல்லைன்னா ஒரு சும்மா இருக்கின்ற பட்சத்தில் தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் எடுத்து மண்டையில் போட்டுட்டு ஏதாவது ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. நம்ம இப்படி செஞ்சிடக்கூடாது, நம்ம அப்படி செஞ்சிடக்கூடாது, நம்மளை இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி பேசிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையிலேயே இருப்போங்க. ஸோ இப்படிப்பட்ட சிந்தனையில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்தவித நல்லதுமே நடக்காது. இதன் மூலமாக தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்பட்டு இதை நாம் நம்முடைய குடும்பத்தில் வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக சண்டை சச்சரவு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மிஞ்சும். ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான கோல் என்ன, இனி நம்ம தொழிலில் எப்படி முன்னேற்றத்தை பார்க்கலாம், அடுத்து எப்படி நம்ம லாபத்தை அதிகப்படுத்தலாம், இன்னும் ஏதாவது ஒரு சில தொழில்களை நம்ம ஆரம்பிக்கலாமா, அதில் அது தொடர்பான விஷயங்களை நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற இந்த ஆர்வத்தில் இருக்கின்ற பட்சத்தில் உங்களை சுற்றி என்ன பிரச்சனைகள் நடந்தாலுமே அது உங்களுக்கு பெருசாகவே தெரியாதுங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு டீசெண்டாக நடந்துப்பீங்க. இதன் மூலமாக மனக்குழப்பங்கள் நீங்குவதோடு குடும்பங்கள்லேயும் நிம்மதியான சூழல் இருக்கும். உங்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு துணிச்சலோடையும் ஒரு தைரியத்தோடையும் எல்லா விஷயங்களையுமே அணுகுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்களில் இனி இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் ஒரு 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்குங்க. ஆனால் இனி வரப்போகின்ற இந்த கடைசி 17 நாட்களில் கிரகங்களுடைய அமைப்பு வைத்து பார்க்கும்போது அதில் இருந்து மீண்டு வருவதற்கான ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் முன்னேற்றத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கவனத்தை செலுத்திட்டு வாங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்குங்க. இருப்பினுமே கடந்த மாதத்தை விட இந்த மாதமானது குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்கு இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வராமல் நீங்க பார்த்து கொள்ளலாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே கற்பனை செஞ்சுக்காதீங்க. அப்படி இல்லாமல் கூட பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கலாம், அவங்களுமே யதார்த்தமாக கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதே போல் உங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸியாக்கி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம இந்த வேலை செய்யணும், இப்படி நம்ம செய்யணும், அடுத்து நம்ம முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் வந்து அதற்கு பார்த்தீங்கன்னா பழகிக்கோங்க. சும்மா இருந்தீங்கன்னா தேவையில்லாத இது போன்ற சிந்தனைகள் ஏற்பட்டு உங்களுடைய ஆரோக்கியமும் கெடும். இதை நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலமாக குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாமல் போயிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு தொழிலில் கவனத்தை செலுத்துங்க. எந்த வித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தை நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு நாளில் நீங்கள் பேசலைன்னா கூட அன்னைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கி இன்றைய நாள் என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய ஒரு நல்ல தருணத்தை பார்த்தீங்கன்னா அவங்களோட பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அன்பானது அதிகரிக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய உறவுல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதலானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஈகோ, விவாதங்கள் போன்றவை எல்லாமே தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்குங்க. திருமண வரனானது தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கடைசி 17 நாட்களில் கைக்குடி வருங்க. அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருமணம் தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுங்க. உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வேலை தொழில் வைத்து பார்க்கும்போது தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. திடீரென்று அதிர்ஷ்டம் மூலமாக இடமாற்றமோ இல்லைனா வேலை மாற்றம் போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. இந்த மாற்றத்தை நீங்க தக்க வைத்து கொண்டு அதன் மூலமாக லாபமாக உங்களுடைய கையில பெற்றுக்கொள்வதற்கு நீங்க கொஞ்சம் கடினமாக உழைக்கணுங்க. இந்த நேரத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா உழைக்காம குடும்பங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்க காரணம் காட்டிட்டு விட்டீங்கன்னா பெரிதளவுக்கு எந்தவித முன்னேற்றமும் ஏற்பட போவது கிடையாதுங்க. முதல் 2 வாரங்கள் பார்த்தீங்கன்னா மேலாளர் முதலாளி கொஞ்சம் கெடுபிடியாக நடக்கலாம். வேலை பளுவுமே ஜாஸ்தியாக இருக்குங்க. ஆவணி மாதம் தொடக்கம் முதல் வேலை வியாபாரம் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் அனைத்துமே நிகழக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணுங்க. அதாவது செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். மாதத்துடைய 3வது வாரம் முதல் பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்றாலுமே குடும்பத்தில் குறிப்பாக தந்தை இல்லைன்னா தாயுடைய உடல் நலம் பாதிக்கப்படலாம். இதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. எனவே மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற அடுத்த 17 நாட்கள்ல கலவையான பலன்களை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். குடும்பங்கள்ல அதிகப்படியான நேரத்தை செலவிடுவதை தவிர்த்துட்டு, அதாவது நீங்கள் குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவருடன் இனிமையான தருணத்தை நீங்கள் செலவிடலாம். ஆனால் அதற்காக பார்த்தீங்கன்னா எப்போதுமே தேவையே இல்லாமல் ஏதாவது சின்னதாக சிம்பிளாக ஏதாவது காமெடிக்கு சொல்லியிருந்தா கூட அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு அதற்காக ஃபீல் பண்ணி உங்களுடைய தொழிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ இதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. விநாயகரை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.